ஐம்பத்தெட்டு அறுபது வருஷமா ஏதாவது தேர்தல் பிரச்சாரத்துல ஒரு வீடியோ ஆதாரம் காட்டுங்க, பெரியார மேற்கோள் காட்டி திராவிட கட்சியால் ஓட்டு கேட்டதுக்கான ஆதாரம் இருக்கா? விஜய் அவர்களுக்கு ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி தன்னோட இருப்பை பதிவு பண்றதுக்கு. அதாவது அதிமுகவும் பின்வாங்கி இருக்கிற நிலையில திமுக அடுத்த கட்சியை நான் தான் வந்து நின்னு காமிச்சு ஒரு பத்து பர்சன்டேஜ் ஓட்டை ப்ரூவ் பண்றதுக்கான ஒரு அருமையான களத்தை விஜய் அவர்கள் மிஸ் பண்ணிட்டார். திராவிட முன்னேற்ற கழகம் இதுக்கு முன்னாடி பின்வாங்கினதே இல்லையா? கலைஞர் அவர்களே, கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருந்தப்போ அவரே இந்த மாதிரியான இடைத்தேர்தலை பின்வாங்கியிருக்காரு. பெரியார் அவர்கள் வந்து உனக்கு உடல் இச்சை இருந்தா பெற்ற தாயிடமோ இல்ல கூட பிறந்த தங்கையிடமோ கூட தீர்த்துக்கன்னு அவர் சொன்னதா சீமான் சொன்னதா ட்ரிகரிங் பாயிண்ட். இது வந்து ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான கருத்து. இது சீமான் அவர்கள் முன் வச்சிருக்கிற ஒரு முக்கியமான கேள்வி எனக்கு ரொம்ப கரெக்டான தோணுச்சு. என்னன்னா, நீங்க வந்து அம்பேத்கரையுமே பெரியாரையும் ஒரே இதா சொல்றீங்கல்ல, பெரியாரிஸ்ட் வீட்டுல அத்தனை பேர்த்து வீட்லயும் பெரியாருடைய புகைப்படம் இருக்கு, அம்பேத்கருடைய அம்பேத்கருடைய புகைப்படம் எத்தனை வீட்டு வீட்டுல இருக்கு, வாய் வார்த்தையில உங்களுக்கு வேலை கொடுக்குறேன் அப்படிங்கிறது எங்க செல்லுபடியாகுது, இது வரைக்கும் எங்க கொடுத்துருக்காங்க? சோ அந்த வேலை வாய்ப்பு உறுதிப்படுத்தும் பட்சத்தில் பரந்தூர் விமான நிலையம் எனக்கு என்ன பொறுத்தவரையிலும் தவறானது இல்லை.
வணக்கம். பரபரப்பாக நடந்துகிட்டு இருக்கிற அரசியல் சூழ்நிலைகளை ஒரு ரெண்டு மூணு விஷயம் வந்து டாக் ஆஃப் the டவுனாக போயிட்டு இருக்குது. விஜய் வந்து பரந்தூர் மக்களை போய் சந்திச்சுட்டு வந்தாரு. அதே மாதிரி பெரியார் சீமான் சர்ச்சையும் வந்து பெரிய அளவில் போயிட்டு இருக்குது. அதே நேரத்தில் வந்து ஈரோடு இடைத்தேர்தலும் வந்திருக்குது. இது போன்ற அந்தந்த கட்சிக்கு வந்து முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வுகள்லாம் நடந்திருக்குது. அதை பற்றி வந்து நம்ம அரசியல் திறனாய்வாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு சிவா கந்தசாமி அவர்கள்ட்ட பேச போகிறோம். வணக்கம் சிவா.
வணக்கம்.
ஈரோடு இடைத்தேர்தலை வந்து அதிமுக வந்து பின்வாங்கிட்டாங்க. அதனால வந்து திமுக வந்து அதிமுக வந்து பயந்துட்டதா அதிமுக பயந்துட்டு பின்வாங்கிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட பார்வை என்ன இதுல?
அதிமுக பயந்துட்டுதாவெல்லாம் பார்க்க முடியாது. அதிமுக எதை வச்சு பயந்துட்டுதா சொல்றீங்க? தேர்தலில் பின்வாங்கினதை வச்சா?
ஆமாங்க, தேர்தல் பின்வாங்கிடுச்சுன்னா பயந்துட்டு தானே அர்த்தம்.
அது எப்படிங்க அப்படி நம்ம சொல்ல முடியும்? அது இது மாதிரியான அவ்வளவு பெரிய கட்சி, ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளா இருக்கிற கட்சி, ஒரு ஆறு ஏழு முறை ஆட்சி ஆண்ட கட்சி எப்படி பயந்துட்டுதா சொல்ல முடியும்? உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? திராவிட முன்னேற்ற கழகம் இதுக்கு முன்னாடி பின்வாங்கினதே இல்லையா? கலைஞர் அவர்களே, கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருந்தப்போ அவரே இந்த மாதிரியான இடைத்தேர்தலை பின்வாங்கியிருக்காரு. இது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். என்னன்னா, இப்ப வந்து ஆட்சியில திமுக இருக்கு, இது வந்து நிச்சயமா இப்ப ஈரோட்ல போட்டியிட்டாலும் அதிமுக தோத்து தான் போகும். சோ அதிமுக இது வரை இதுக்கு மேல எல்றக்கு வாய்ப்பே இல்லைன்னு மக்கள் மனசுல ஒண்ணு போய் விதைஞ்சிரும். சோ இது விதையக்கூடாது அப்படிங்கறக்காக ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலா பாக்குறேன் நான். இது வந்து எடப்பாடி அவர்கள் பண்ணதுலயே ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜியா பாக்குறது. இந்த டைம்ல வந்து பின்வாங்கிட்டா அதை, அதாவது டைரக்டா நான் சட்டமன்ற தேர்தலை சந்திச்சா அதுல வெற்றி வாய்ப்புக்கு வாய்ப்பு இருக்கு, இங்கேயே வந்து அவங்கள மைண்ட் செட் பண்ணக்கூடாதுன்னு பின்வாங்கியிருக்காங்க.
அப்படி நீங்க சொல்றதை பார்த்தா தவெக தலைவர் விஜயும் கூட ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் பண்ணியிருக்கான்னு நம்ம எடுத்துக்கலாமா?
கிடையவே கிடையாது. விஜய் வந்து மாஸ்டர் படம் பண்ணியிருக்காருன்னு வேணா ஏத்துக்கலாம், ஆனா மாஸ்டர் ஸ்ட்ரோக் பண்ணியிருக்காருன்னு ஏத்துக்க முடியாது. ஏன்னா ஒரு ஐம்பது அறுபது வருஷம் இருக்கிற கட்சி பின்வாங்குற இப்பதான் தேர்தல் களத்துல ஒரு அரசியல் ஒரு தேர்தல் வாக்கு களத்தையும் சந்திக்க போற ஒரு தலைவர் இதை பண்றது வந்து மாஸ்டர் ஸ்ட்ரோக்கா பார்க்கவே முடியாது. ஏன்னா இது ஏன் சொல்றேன்னா, விஜய் அவர்களுக்கு ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி தன்னோட இருப்பை பதிவு பண்றதுக்கு. அதாவது அதிமுகவும் பின்வாங்கி இருக்கிற நிலையில திமுக அடுத்த கட்சியை நான் தான் வந்து நின்னு காமிச்சு ஒரு பத்து பர்சன்டேஜ் ஓட்டை ப்ரூவ் பண்றதுக்கான ஒரு அருமையான களத்தை விஜய் அவர்கள் மிஸ் பண்ணிட்டாருன்னு தான் தோணும். ஸோ இது மாஸ்டர் ஸ்ட்ரோக் கிடையாது, மிகப்பெரிய பிளண்டர் மிஸ்டேக்.
பெரியார் சீமான் பிரச்சனை வந்து இப்போ ரொம்ப பெரிய பிரச்சனை. இந்த மூன்றாம் உலக போற மாதிரி வந்து அவங்க வந்து உருட்டுக்கட்டை வச்சிருக்கிறதாகட்டும், வீ வீட்டை முற்றுகையிடுறதாகட்டும் போய்கிட்டே இருக்குது. இது வந்து ஒரு முடிவில்லாத அனுமன் வாழ்மங்கள் அந்த மாதிரி போய்கிட்டு இருக்குது. இந்த பிரச்சனையோட ஆரம்ப புள்ளி என்ன? இது யார் மேல தப்புன்னு நினைக்கிறீங்க?
இது யாரு மேல தப்புன்னு ஃபர்ஸ்ட் நம்ம அப்படி ஒரு கருத்துக்கு வர வேணாம், அப்படி வரவும் முடியாது. ஆனா இதோட ட்ரிகரிங் பாயிண்ட், இதோட ஆரம்ப புள்ளி எதுன்னா, சீமான் அவர்கள் வந்து பெரியார பேசினதுதான். அதுவும் என்ன சொன்னார்னா, பெரியார் அவர்கள் வந்து உனக்கு உடல் இச்சை இருந்தா பெற்ற தாயிடமோ இல்ல கூட பிறந்த தங்கையிடமோ கூட தீர்த்துக்கன்னு அவர் சொன்னதா சீமான் சொன்னதா ட்ரிகரிங் பாயிண்ட். இது வந்து ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான கருத்து. இது இதே மாதிரி பெரியார் சொன்னாரா அப்படிங்கறக்கான ஆதாரங்கள் இன்னும் வெளியிடப்படவில்லை. ஏன்னா அவருடைய கருத்துக்கள்லாம் என்ன நாட்டுடைமை ஆக்கலைங்கிற ஒரு பிரச்சனையும் போய்கிட்டு இருக்கு. ஸோ அதை நம்ம சொல்லவும் முடியாது. நம்மளும் ஆதாரங்கள் நிறைய தேர் தேடி பார்த்தோம். ஒரு சில கருத்துக்கள் அது உங்களுக்கு தெரியும். பெரியார் வந்து இது மாதிரியான ஒரு இதான கருத்துக்கு சொந்தக்காரர் தான். அதாவது ஒரு கா கடவுளை கும்பிட்ற காட்டு மிராண்டின்னு சொல்றதா இருக்கட்டும், இல்ல அந்த மாதிரியான கருத்துக்கள் சொல்லக்கூடியவர் தான். ஸோ அவர் இதை சொல்லியிருக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குன்னு வேணா நம்ம எடுத்துக்க முடியுமோ தவிர, இதை நிச்சயமா பெரியார் சொன்னாருன்னு நம்ம பார்க்க முடியாது. இதுல யார் மேல தப்புன்னு பார்க்க முடியாது. நான் பெரியார் எதிர்க்கிற அப்படின்னு சீமானுக்கு சொல்றதுக்கு உரிமை இருக்குது அப்படின்னு தான் நான் பாக்குறேன். ஏன்னா உங்களை எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்றதுக்கு எனக்கு உரிமை இருக்குது. அதை வந்து நீ எப்படி சொல்லலாம் அப்படின்லாம் வீட்டை முற்றுகையிடுகிறதுல எனக்கு ஒன்றும் பெரிய இது இல்லை. அதை தாண்டி சீமான் அவர்கள் முன் வச்சிருக்கிற ஒரு முக்கியமான கேள்வி எனக்கு ரொம்ப கரெக்டான தோணுச்சு. என்னன்னா, நீங்க வந்து அம்பேத்கரையுமே பெரியாரையும் ஒரே இதா சொல்றீங்கல்ல, பெரியாரிஸ்ட் வீட்டுல அத்தனை பேர்த்து வீட்லயும் பெரியாருடைய புகைப்படம் இருக்கு, அம்பேத்கருடைய அம்பேத்கருடைய புகைப்படம் எத்தனை வீட்டு வீட்டுல இருக்கு காட்டுங்க பாக்கலாம். நீங்க ரெண்டு பேர்த்தையும் ஒரே நேர்கோட்டுல வச்சு பாக்குறீங்க. அப்போ பெரியாரிஸ்ட் அத்தனை பேர்த்தோடைய வீட்லயும் அம்பேத்கருடைய போட்டோவும் இருந்திருக்கலாம்ல, காட்டுங்க அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்றது அவர் பக்கம் ஒரு நியாயம் இருக்கிறதா காட்டு.
தேர்தல் அரசியல் இருக்கிற ஒரு கட்சி தலைவர் வந்து இப்படி பேசுறது வந்து அவங்களுக்கு அவருக்கு வந்து ஒரு பேக் ஃபயர் ஆயிராதா? ஒரு அவரோட வாங்குற வந்து வாக்கு சதவீதத்துல இருந்து கணிசமா வந்து குறையாதா?
நிச்சயமா குறையாது. இதை வந்து நான் சொல்லல, சீமான் அவர்களிடமே இந்த கேள்வி எழுப்பப்பட்டது. அது அவர் சொன்ன பதில் தான். அதாவது இதுவரைக்கும் அறுபத்தி ஏழுல இருந்து திராவிட கட்சிகள் தான் இங்க ஆட்சி ஆண்டுகிட்டு இருக்காங்க. அறுபத்தி ஏழுல இருந்து ஏதாவது ஆட்சி மாறி இருக்கா? ஏதாவது விஜயகாந்துக்கு தான் ஆண்டு இருக்காரா? இல்ல விஜய் தான் இப்ப வந்து ஆண்டு கிடையாது.
இல்ல.
திராவிட கட்சிகள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் திராவிட கட்சி தான் ஆளப்போகுது நிச்சயமா. ஏன்னா அது இல்லைன்னா இது ஆளப்போகுது, அவ்வளவுதான். ஆனா எப்படி வந்து நீங்க இது வரைக்கும் அறுபத்தி ஏழுல இருந்து இது வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு இந்த பக்கம் ஒரு இருபத்தஞ்சு ஐம்பத்தெட்டு அறுபது வருஷமா ஏதாவது தேர்தல் பிரச்சாரத்துல ஒரு வீடியோ ஆதாரம் காட்டுங்க, பெரியார மேற்கோள் காட்டி திராவிட கட்சிகள் ஓட்டு கேட்டதுக்கான ஆதாரம் இருக்கா? இது சீமான் கேட்கிறார். இது நியாயமான ஒண்ணு. சோ பெரியார மேற்கோள் காட்டி யாருக்கிட்டையும் வாக்கு கூட சேகரிக்க முடியாதுங்கும் போது எப்படி பெரியார் எதிர்க்கிற எனக்கு வாக்கு சதவீதம் குறையும்னு கேட்கிறார். அந்த கேள்வி நியாயமானது.
எட்டு சதவீதம் வாங்கின நாம் தமிழர் வந்து இந்த டைம் ஒரு பத்தோ பன்னெண்டோ வாங்குவாங்க நம்ம எடுத்துக்கலாமா?
இல்ல, அதுவும் அப்படியும் சொல்ல முடியாது. ஏன்னா பத்தோ பன்னெண்டோ நாம் தமிழர் கட்சி வாங்குறதுக்கான அனைத்து பாசிபிலிட்டியும் இருந்தது விஜய் அவர்கள் கட்சி அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடி வரைக்கும். அதே மாதிரி அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் கை கூடுனா அந்த பன்னெண்டுங்கிறது பாஞ்சு கூட ஆகுங்கிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டியும் இருந்தது. அது ஒரே இதுல முடிச்சு விடுற மாதிரி ரெண்டு பேருமே படிச்சுக்கிறாங்களே. இப்போ நாம் தமிழர் கட்சியுடைய ஓட்டர்ஸ் யாருன்னு நினைக்கிறீங்க?
இளைஞர்கள்.
ஆஹ் அந்த இளைஞர்கள், இளைஞர்களுடைய படை இப்ப எங்க இருக்கு?
உம் சொல்ல முடியாதுங்க.
விஜய் பக்கம் இருக்கு. சொல்ல முடியாதுன்னு இல்ல, விஜய் பக்கம் தான் அதிகமா இருக்கு. நீங்க அன்னைக்கு கூடின கூட்டத்திலேயே பாத்தீங்களா எத்தனை முதியவர்கள் வந்திருந்தாங்க. சோ நிச்சயமா பத்து டு பன்னெண்டு இல்லைங்க, எட்டுல இருந்து ஒரு அஞ்சோ நாலோ குறையறக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நாம் தமிழர் கட்சியுடைய ஓட்டுகள் நிச்சயமா செதறி தாவேக்காவுக்கு போகும்.
பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்திட்டு இருக்கிற மக்களை போயிட்டு தவெக தலைவர் விஜய் பார்த்துட்டு வந்திருக்காரு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதாவது விஜய் அவர்கள் வந்து கட்சி அனௌன்ஸ் பண்ணி எவ்வளவு நாள் ஆச்சு?
ஒரு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஒரு வருஷம் இருக்கும். அவ இப்போ இந்த போராட்டம் எவ்வளவு நாள் நடந்துகிட்டு இருக்கு பரந்தூர்ல?
தொள்ளாயிரம் நாளா நடந்துட்டு இருக்கு.
தொள்ளாயிரம் நாளா, ரெண்டரை வருஷமா மூணு வருஷமா நடந்துகிட்டு இருக்கு. இவர் என்ன பண்ணிருக்கணும், கட்சி ஆரம்பிச்ச உடனே முதல் கையெழுத்துங்கிற மாதிரி முதல் நாளா அங்க போயிருக்க தேவையில்லை. ஆனா அட்லீஸ்ட் ஒரு பத்து நாள்ல போயிருக்க வேண்டாமா, ஒரு மாசத்துல போயிருக்க வேண்டாமா? ஏன் அவர் இப்பதான் தெரிஞ்சுதா கண்ணு? சரிங்களா? இது நிச்சயமா வந்து அவருடைய நோக்கத்துல எனக்கு உடன்பாடு இல்லை. அவர் பண்ணது வந்து அட்டன் சீக்கிங்காக மட்டும்தான். சோ அவருடைய நோக்கத்துல எனக்கு ஒரு உடன்பாடு இல்லைனாலும் நிச்சயமா பரந்தூர் விஜய் போனது விஜய்க்கு மிகப்பெரிய ஒரு பலமா அமையும். அங்க இருக்கிற ஓட்டுகள் நிச்சயமா விஜய்க்கு விலகும்.
சரி, பரந்தூர் விமான நிலையம் வந்து வேணும் வேண்டான்னு பலதரப்பட்ட கருத்துக்கள் போயிட்டு இருக்குது. வேணும் சில பேர் பேசுறாங்க, வேண்டான்ட்டு அங்க இருக்கிற மக்கள்லாம் போராடுறாங்க. அது எப்படி பண்ணலாம்? அது வந்து வேணும்னு நினைக்கிறீங்களா இல்லை வேண்டாம்னு நினைக்கிறீங்களா?
இல்ல நிச்சயமா ஒண்ணு மட்டுங்க, எந்த ஒரு வளர்ச்சியுமே ஒரு அழிவு இல்லாம வராது. ஏதோ ஒண்ணு அழிச்சுதான் ஒண்ணு ஒன்னை விட்டுதான் ஒண்ணு பிடிக்கணும்னு நம்ம ஊர்ல ஒரு பழமொழி உண்டு இல்ல, அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு அழிச்சுதான் இது பண்ணணும். பரந்தூர் விமான நிலையம், அதாவது ஒரு விமான நிலையம் கட்ட போறாங்க. அது எங்க கட்டலாம்? கொண்டு போய் மேல வானத்திலேயே கட்ட முடியும்? நிலத்துலதான் கட்ட முடியும். சோ விவசாயம் இருக்கிற நிலத்துல கட்ட வேண்டாம், வேற ஒரு நிலத்துல கட்டுங்கன்னா அந்த இடத்துல ஒண்ணு பாதிக்கப்படும். அந்த இடத்துல வேண்டாம், இந்த இடத்துல கட்டுங்கன்னா இங்க ஏன் அவ்வளவு ஏன் போய் அங்க போய் ஒரு பத்து நிமிஷமோ கால் மணி நேரமோ பேசியிருக்காருன்னு நினைக்கிற விஜய் பேசின விஜயே இங்க வேண்டாம், பரந்தூர்ல விமான நிலையம் வேண்டாம்னு மட்டும் தான் பேசியிருக்காரு. எங்க வேணும்னு பேசலையே. ஏன்னா அரசியல் தலைவர்கள் வேண்டான்னு எதிர்க்கிறவங்களுக்கு எங்க வேணுங்கிற ஒரு தெளிவான ஒரு பார்வை இல்லை. ஆனா இது வந்தாலும் என்ன பண்ணணும்னா வேலை கொடுக்குறோம்னு இப்ப உறுதி அளிச்சிருக்காங்களா?
இல்ல ஆஹ் இல்ல அப்படிதான் வந்து நான் நார்மலா வந்து ஒரு திட்டம் வந்து ஒரு இடத்துக்கு வருது, ஒரு சிப்காட் வருது, ஒரு ஸ்டெர்லைட் வருது, ஒரு என்எல்சி வருது, இந்த மாதிரிலாம் வரு வரும் பட்சத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆரம்பிக்கும் போதே வந்து அங்க இருக்கிற மக்களுக்கு முன்னுரிமை கொடுப்போம், அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்ட்டு ஆரம்பிக்கிறாங்க.
உம் கொடுத்துருக்காங்களா?
இல்ல இல்ல அதுலயுமே பலதரப்பட்ட கருத்துக்கள் இருக்கு.
பலதரப்பட்ட கருத்துங்கிறது ரெண்டாவதுங்க. எதுவுமே எதுலயுமே எக்ஸம்ஷன் இருக்கும், அதை பார்க்க கூடாது. என்ன பாசிபிலிட்டி, என்ன இது வரைக்கும் நடந்திருக்கு அதிகமாங்கிறத தான் பார்க்கணும். கொடுத்தது இல்லை, அதுதான் உண்மை. அப்படி இந்த இதுலயும் இதுலயும் ஆயிரக்கூடாதுங்கிறது தான் நம்மளுடைய வருத்தம். ஏன்னா பரந்தூர்ல வந்து அவ்வளவு பெரிய ஒரு ஆயிரம் ஏக்கர் நம்ம தேவைப்படுது, ஒரு விமான நிலையம் போடுற போறாங்க, அந்த இடத்துல அமைக்க போறாங்கன்னா சந்தோஷம், ஒரு வளர்ச்சி தான். ஆனா அங்க இருக்கிற விவசாயிகளுக்கு ஒரு ஷேர் கொடுங்க.
இப்ப என்னன்னா ஒரு ஒரு அதுல வந்து அந்த ஆயிரம் ஏக்கர்ல ஒரு ஐம்பது ஏக்கர் ஒருத்தன் கொடுத்துருக்கான் அப்படின்னா அவனுக்கு ஒரு பர்சன்டேஜ், ஒரு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் ஒரு ஷேர் கொடுங்க, சந்தோஷமா விட்டுருவான் அவனும். ஏன்னா எல்லாத்துக்கும் தேவைகள் இருக்கு, எல்லாத்துக்கும் நீடு இருக்குல்ல. அதை நீங்க எப்படி வந்து அந்த மாதிரியான ஒரு நிதி கொடுங்க, அதுக்கான ஷூரிட்டி கொடுங்க, அதுக்கான உத்தரவாதம் கொடுங்க. வேலை வாய்ப்பே கொடுக்கறனால அதுக்கான உத்தரவாதம் கொடுங்க. ஏதாவது பேப்பர்ஸாவே ஒரு நாளைக்கு வந்து இதை வச்சுக்கிட்டு அவன் ஆதாரத்தை போய் தேடி நிக்க முடியும், அந்த மாதிரி கொடுங்க. வாய் வார்த்தையில உங்களுக்கு வேலை கொடுக்குறேன் அப்படிங்கிறது எங்க செல்லுபடியாகுது, இது வரைக்கும் எங்க கொடுத்துருக்காங்க? ஸோ அந்த வேலை வாய்ப்பு உறுதிப்படுத்தும் பட்சத்தில் பரந்தூர் விமான நிலையம் எனக்கு என்ன பொறுத்தவரையிலும் தவறானது இல்லைன்னு தோணுது.
உங்களோட கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி சிவா.
நன்றி.
மேலும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.